Life begins at 40ன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் வீடு கட்டுறது 70ல் யாராவது கட்ட முடியுமா?
ஆமா. ம்.
But happy to introduce Mister Krishnaswamy couple with you guys. Sir வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார், எப்படி சார் உங்களுக்கு தைரியம் வந்துச்சு? I mean you are 72, ஒரு happy to hear that.
குருட்டு தைரியம் தான். குருட்டு தைரியம்.
தைரியம் இல்லை, பசங்களுடைய கோஆப்ரேஷன்.
Okay
அப்புறம் நமக்கு இங்கே ஷிஃப்ட் ஆகணும். ஏன்னா சார் பாம்பேயில் 60 வருஷம் போயாச்சு.
okay
இங்கே சொந்த ஊருக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இங்கே வந்தால் வீடு வேணும் முதல்ல.
correct.
அதனால் நம்ம நிலம் இருந்தது பூர்வீகம், அதை வச்சு ஆரம்பிச்சிட்டோம்.
Okay,
HoneyBuilders ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க.
அவங்க மூலமா தான் அமைஞ்சதே.
அதான் அவங்கள ஃபஸ்ட் அண்ட் அதான் அப்ரோச் பண்ணது அவங்ககிட்ட தான், அவங்களே ஃபைனல் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அதான் இல்ல. ம். ம். ம்.
thank you sir, இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நன்றி sir. 3200 square feet of land இருக்குது. அதில் 2200 சதுரடி மட்டும்தான் வீடு கட்டுறோம். கீழே மேலே சேர்த்து சுற்றி நிறைய இடம் கொடுத்து கட்டுறோம் அப்படின்னா அந்த வேலை எவ்வளோ சுகமான வேலை, அந்த வீடு எப்படி நல்லா வரும், அந்த எண்ணம், அந்த செயல்பாடு, இது எல்லாமே நமக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு வீடு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Namakkal. Mister Krishnasamy sir அவங்களுடைய வீடு பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு ரெண்டு பக்கமும் வழி இருக்குது. இந்த பக்கம் படி மட்டும் கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்குற அந்த ஆப்போசிட் சைடில் வந்து கார் பார்க்கிங்கோட கார் உள்ளே வர வாய்ப்பு இருக்குது. வீடை சுற்றி எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். இந்த வலது பக்கம் வந்து நல்ல அகலமாக விசாலமான ஒரு ஸ்பேஸாக அமைஞ்சிருக்கு. இதை சுற்றி வர்றதுக்கு ஒரு வாக் போகிற மாதிரியும் கூட இந்த இடத்த பயன்படுத்தலாம். ஓப்பனாக நிறைய இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க தேவையாக இருந்தது. ப்ளஸ் ரைட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு வாஷிங் ஏரியாவும் துணி துவைக்கிற ஏரியாவும் வந்து ஓப்பனாக வேணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு மரம் ஏதாவது வைக்கிறேன்னா வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் எக்ஸ்டர்னலாக இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறது ஒரு தேவையாகவும் இருக்குது. பின்புறத்தில் இந்த மாதிரி நமக்கு செடிகள் ஏதாவது வைக்கலாம், சின்ன சின்னதாக ஏதாவது வேணும்னாலும் நம்ம சுற்றி இரண்டு புறம் வைக்கிற மாதிரி இந்த பின்புறமும் அந்த பக்கம் வரக்கூடிய இன்னொரு பகுதியிலையும் அது மாதிரி ஒரு செடி வைக்கிறதுக்கான வாய்ப்பு வேணும்னு சொல்லி பண்ணியிருக்கோம். இந்த சைடில் கூட நீங்கள் ஆல்ரெடி அந்த ஒரு வாக்வே மாதிரி கொடுத்து அது போக மிச்ச இடத்துல அமைச்சிருக்கிறத பார்க்கலாம். இது ஏர்லி ஸ்டேஜ் தான்.
இங்கே இந்த துளசி செடியை நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய இந்த மாதிரி மூலிகைகள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுறதுல அம்மாவுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. அதனால் அதை இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதான் அந்த கார் பார்க்கு என்ட்ரி. இந்த கார் பார்க் வழியாக அப்படியே உள்ளே வந்து இதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இது இந்த ஃப்ளோரிங் டைல் வந்து இங்கே இருக்குது. ப்ளஸ் இந்த என்ட்ரன்ஸில் வந்து வரக்கூடிய ஃபேஸில் வந்து ஃபுல் ஹைட்டுக்கு வந்து நம்ம டைல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல இந்த திண்ணை மாதிரி இங்கே உட்காந்துடலாம். ஒரு ஈவினிங்கில் இந்த பக்கம் உட்கார, ஒரு சேர் போட்டு உட்கார்றதுக்கும் இந்த இடம் நல்ல வசதியாக அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து நம்ம ரெகுலர் டைல் வித் பார்டர் மாதிரி கிரானைட் கொடுத்துருக்கதை நீங்கள் பார்க்கலாம். படிக்கட்டு நம்ம கிரானைட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட முக்கியமான அட்ராக்ஷன் என்னென்னா, இப்போ நீங்கள் பார்க்குற வீட்டுக்கு உள்ளே இருக்கிற இந்த ஃப்ளோரிங் ஆத்தங்குடி டைல். இந்த ஆத்தங்குடி டைல் கட்டாயம் போகணும் அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்துலேருந்து அம்மாவும் ஐயாவும் சொல்லியிருந்தாங்க, கட்டாயமாக வேணும்ன்ட்டுன்னு. ஸோ அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்து இந்த கலர் போகலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்ப தேர்வாக இருந்தது. அந்த வால்லாம் நல்லா நம்ம பிரைட்டாக ஒயிட்டில் வச்சுட்டு இந்த ரெட் கலரில் இந்த சோஃபா அதோட கலர், இந்த மெயின் டோரை அதோட டிசைன், அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப அற்புதமாக ஒரு கேட்சியாக அமைஞ்சிருக்கு. சரி, ஆப்போசிட்டில் தெரிகிற பூஜா ஸ்பேஸு. அது இல்லாமல் நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஹால் ஏரியாவை ஒரு ஓவர் லுக் நம்ம பார்க்கும்போது இது எப்படி கச்சிதமாக ஃபர்னிச்சர் போட்டதுக்கப்புறம் அமையுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். 2 விண்டோஸ் இங்கே இருக்குது, நல்ல வெளிச்சம் கிடைக்கிறதுக்கு. இது வந்து ஒரு சின்ன ஸ்டோர் ஏரியா மாதிரி இங்கே உள்ளே அமைச்சிருக்கோம். இதுக்குள்ளே வந்து நாம் இந்த ஒரு வாஷிங் மிஷின்கான ப்ரொவிஷன் ப்ளஸ் இங்கே ஒரு சிங்க்கும் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா மாதிரி இதை நம்ம வச்சுக்கலாம், ஸ்டோராகவும் அதை பயன்படுத்திக்கலாம். தென் இங்கேருந்து இந்த ஹால் ஏரியாவை நம்ம முழுமையாக பார்க்குறோம். இப்போ நம்ம கிச்சன் உள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வெளியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வாஷ் பேசினில் அந்த டைல் வந்து ஃபுல் ஹைட்டுக்கு டார்க் கலரில் இருக்கும்போது இந்த ஃப்ளோரிங் பேட்டர்னோட இந்த டார்க் கலரும் வந்து நமக்கு பிரமாதமாக இருக்குது. ப்ளஸ் இந்த கிச்சனில் வந்து இன்னொரு வெரைட்டி ஆஃப் டிசைன் வந்து நம்ம போயிருக்கோம் இந்த ஆத்தங்குடி டைலில். அதுக்கு மேட்சிங்காக அந்த இன்டீரியர் வரக்கூடிய அந்த கவர் பாக்ஸில் வந்துட்டு அந்த கலர் மேட்சிங்காக போயிருக்கோம். இங்கேயும் ஃபுல் ஹைட்டுக்கு நம்ம டைல் போயிருக்கோம். ஸோ that க்ளீனிங்க்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை காரணத்தினால முழுமையாக வந்து நம்ம டைல் போயிருக்கோம். இங்கே வந்து ஒரு ஸ்டோரிங் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது நமக்கு.
இங்கே இருக்கக்கூடிய இந்த ஜன்னலில் வந்து ரொம்ப ரொம்ப அழுக்கப்படிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இங்கே ஒரு எஸ்எஸ்ல ஒரு அந்த விண்டோ கொடுத்துருக்கோம் கார்னரில். இந்த பக்கம் ஒரு வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணி கிரில் மாதிரி கொடுத்துருக்கோம். இவங்க மும்பையில் வந்து இருந்த வீட்டில் இந்த மாதிரியான ப்ரொவிஷன் இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க அம்மா. அதுக்காக அந்த மாதிரியான ஒரு தேவை வந்து இங்கே நம்ம ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு வீட்டில் கிச்சன் நமக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சாலே அந்த வீடே ரொம்ப அற்புதமாக நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிறது சாதாரண அடிப்படையான விஷயமாக நான் எப்போவுமே பார்ப்பேன். இது வந்து நம்ம உள்ளேயே வர்ற படிக்கட்டு, இங்கே டைனிங் ஸ்பேஸு. இந்த வீடு வந்து 3 பெட்ரூம் இருக்கிற வீடு. இது கீழே இருக்கிற ஒரு பெட்ரூம். இங்கே நல்ல வெளிச்சம் காற்றோட்டம் வர மாதிரி 2 சைடு நம்ம விண்டோஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் ஏரியா அதை கவர் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குது. ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அந்த attached rest room area. So அதை can have a look. So tile வந்து ஒரு டார்க்காக ஒரு வாலும் லைட்டாக ஒரு வாலுமா ஒரு இன்ட்ரெஸ்டிங் காம்போவில் அதை போயிருக்கோம். ஸோ that's it. Ground ஃப்ளோரில் இந்த ஒரு பெட்ரூமு, ஒரு spacious hall, kitchen, dining, puja and store area. Then இந்த படிக்கட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம உள்பக்கமாக அமையக்கூடிய எளிமையாக கிளைம் பண்ணக்கூடிய உயரம் இருக்கிற ரைசர் இருக்கிற படிக்கட்டு. இதில் இந்த ஹேண்ட் ரெயிலாம் ரொம்ப எளிமையான எம்எஸ்ல தான் போயிருக்கோம். அதில் இது ரொம்ப ஆர்னமெண்டலாக எதுவும் நம்ம பண்ணலை. சிம்பிளாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், அந்த பர்பஸ் சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையாக இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 பெட்ரூம் அண்டு ஒரு ஸ்டோர் ரூம் ப்ரொவிஷன் இருக்குது. இங்கே பார்க்கலாம். இது அந்த டோர் பேட்டர்ன் நீட்டாக எலகண்ட்டாக இருக்கணுங்கிற பர்பஸ். இது கீழே நம்ம பார்த்த அந்த பெட்ரூம்க்கு நேர் மேலே வரக்கூடிய பெட்ரூம் டிப்பிக்கலாக அதே மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த 2 விண்டோஸ் ப்ளஸ் இந்த கபோர்டு வந்து இந்த ஆப்போசிட் சைடில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இந்த ஒரு அட்டாச் டாய்லெட்.
ஸோ இந்த ஒரு பெட்ரூமும் வந்து கீழே இருக்க மாதிரி ஒரு அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குது. ப்ளஸ் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இன்னும் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக வந்து நமக்கு ஒரு பெட்ரூம் வேணும், ஒரு ஒர்க்கிங் டேபிளோடு இருக்க மாதிரி அப்படிங்கிறதுனால இந்த பெட்ரூம் இதோடைய பேட்டர்ன் நீங்கள் பார்க்கலாம். அந்த ஸ்கர்ட்டிங்கில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்க்கலாம். இங்கேயும் நல்ல 2 விண்டோஸு, ஒரு ஒர்க் ஸ்டேஷன், அந்த ஒரு கிங் சைஸ் பெட்டுக்கான ப்ரொவிஷனோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்டோருக்கான நம்ம கபர்ட்ஸ் இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து நம்மளுடைய வார்ட்ரோப் கம் ஒரு ரெஸ்ட் ரூம்க்கான ப்ரொவிஷன். இது வந்து ஒரு ஆன்டி ஸ்பேஸ் மாதிரி ஒரு உள்ள தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஒரு அட்டாச்டு டாய்லெட் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ எல்லாமே பக்காவாக அவங்க ஃபர்னிஷ் பண்ணி ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு கீசரில் இருந்து எல்லாமே ஃபிக்சர்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ that's how நமக்கு வந்து இந்த ஃப்ளோரில் 2 ஸ்பேஷியஸ் பெட்ரூம்ஸு. இங்கே வந்து ஒரு சின்ன ரூம் ஒன்று ரெடி பண்ணோம். அது வந்து இதர் ஸ்டடியாவோ இல்லை வந்து ஒரு ஸ்டோர் மாதிரியோ நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து இப்போது ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி இதை வச்சுருக்கோம். சில பொருட்கள் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஸ்டடியாக பயன்படுத்துறதுனாலும் இந்த இடத்த பயன்படுத்தலாம். இந்த வீட்டில் இன்னொரு நல்ல விஷயம் வந்து இடம் அதிகமாக இருக்குது. நம்ம தேவைகளை வந்து ஸ்பேஸ் ரூம்ஸ் மாதிரி தேவைகள் இல்லாதனால இங்கே ஒரு நல்ல ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் லெவல்லையே ஒரு நல்ல டெரஸ் ஏரியா நமக்கு கிடச்சிருக்கு. இங்கே ஃபுல்லாக நம்ம அந்த கூல் ரூஃப் டைலில் போட்டு அந்த பிரைட்டாக நமக்கு இந்த ஸ்பேஸ் இருக்குது. ஓப்பனாக இருக்கும்போது இன்னும் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து அந்த சுற்றி இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறோம். இந்த ஃப்ரேம் எனக்கு இந்த வீட்டில் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரேம். நல்லா இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர் லெவலில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பாதி டெரஸ் ஏரியா வந்து எப்போவுமே ஒரு கவர்ச்சிகரமான விஷயம். இதுலேருந்து நாம் ஃபர்தர் ஃபஸ்ட்டு ஃப்ளோரோட டாப் அந்த ஃபைனல் டெரஸ்க்கு போகிறோம். அதுக்கு போகிற இந்த படிக்கட்டு வந்து ரெகுலராக சும்மா ஒரு லேடர் மாதிரி கொடுக்காம ஒரு பக்காவான ஒரு ஸ்டீல் ஸ்டார் கேஸாக நம்ம பிளான் பண்ணினோம். ஸோ that ஈஸியாக கிளைம் பண்ணுறதுக்கு போகிறது வர்றது நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. இந்த ஃப்ளோர் மேலே பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. அந்த ஈவினிங்கில் அந்த சூரிய ஒளி மங்குற நேரத்தில் ரொம்ப பிரமாதமான ஒரு சைட் அது.
நம்முடைய இந்த டேங்க், வாட்டர் டேங்க், அது சர்வீஸ்க்கான உள்ள லேடரோட இந்த ஸ்பேஸும் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ that ஒரு ஈவினிங்கில் நீங்கள் இங்கே வந்து இருக்கும்போது இந்த பார்வை, இந்த சுற்றி உள்ள ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது ஒரு ரம்மியமான அனுபவத்தை கொடுக்கும். அது Namakkal மலை, அது அங்கே இருக்கக்கூடிய அந்த இடத்த நம்ம முழுமையாக பார்க்குறோம். ஸோ இங்கேயும் நம்ம முழுக்க அந்த கூல் ரூஃப் டைல் போயிருக்கோம். இந்த ஒரு டேங்க் டாப் சர்வீஸ்க்காக உள்ள சின்ன லேடர். This is blessing.
இதெல்லாம் எங்களோட தேவையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை விட அதிகமாகவே நல்லதாகவே செஞ்சு கொடுத்துட்டீங்க.
அதான் அதான்.
எல்லாம் இறைவன் செயல்மா.
ம், ம்.
இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
ம். அது நாங்க தான் சார் சொல்லணும் உங்களுக்கு.
கனவு காண்றதுக்கும் அதை நிறைவேற்றுறதுக்கும் வயசு ஒரு பொருட்டே கிடையாது. தீவிரமான வேட்கை, அந்த தெளிவான பார்வை, எண்ணம், சரியான நண்பர்களுடைய உதவி, இதோட நம்முடைய இலக்கு எதுவாக இருந்தாலும் நம்மளால் அடைய முடியும். வயது is just a number, age is just a நம்பர்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணசாமி சாரை பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணுது. அவங்களுடைய அந்த will power, அந்த எதையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு வாட் நெக்ஸ்ட்டுங்கிற ஆட்டிடியூடோட பார்க்குறது, ஒவ்வொரு விஷயத்தையும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு கை பார்த்துருவோங்கிற அந்த எண்ணம், மனிதர்களை கூர்ந்து கவனித்து சரியானவங்க கூட நம்ம தொடர்ந்து பயணிக்கிறது, அவங்கள நம்புறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சார்கிட்ட நான் பார்த்துருக்கேன். அம்மாவுடைய அந்த அன்பான வார்த்தைகள் எப்போவுமே வந்து உரமூட்டுறதாக இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த வேலை செஞ்சதுனால, இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணதுனால கிடைச்ச புதிய சொந்தங்கள். ஸோ நீங்கள் வீடு கட்டுற வேட்கையில் இருந்தீங்கன்னா இவங்களுடைய இந்த இன்ஸ்பிரேஷனல் வேர்ட்ஸ் உங்களுக்கு பெரிய உரமாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுடைய வீடு கட்டுற கனவு சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.